Thalapathy sixty nine இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயும் ஹெச் வினோத்தும் சேர்ந்து இந்த படத்தில் ஒரு மெகா சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இந்த படத்தை இது வரைக்கும் vijay கேரியர்லேயே உச்சம் தொடாத ஒரு பட்ஜெட் இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் இந்த படத்தின் தயாரிப்பு நிறுவனம் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நட்சத்திர பட்டாளமே இருக்குது இந்த படத்தில். வில்லனா நம்ம பாபி தியோல், பிரகாஷ் ராஜ் எல்லாரும் இருக்காங்க, கௌதமேன் இருக்காங்க. ஹீரோயினா நம்ம pooja hegde, நம்ம தளபதி விஜய்க்கு அன்பு மகளா mamitha baiju, எல்லாத்துக்கும் மேலே கௌதமேனன், வரலட்சுமி, டிஜே அருணாச்சலம், அருணா அசரன் படத்தில் வருவார் பார்த்தீங்களா, அவர் தான். ஸோ இவங்க எல்லாருமே இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பக்கா அரசியல் கலந்த கமர்ஷியல் படம். vijay சொன்ன மாதிரி யாரையும் தாக்கலாம் கிடையாதான், அதே சமயத்தில் படத்தில் அரசியல் இருக்குங்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம பாலையாவோட வரம் ரீமேக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம அதை பற்றி பேசிட்டோம், பட்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்னன்னு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னை மற்றும் சென்னை சுற்றியுள்ள பல பகுதிகளில் வந்து வேகமாகவும் விறுவிறுப்பாகவும் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஒரு பெரிய செட்டு போட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இந்த ஷூட்டிங்கில் நம்ம இப்போ சொன்னோம் பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு, அதில் இல்லாத ஒரு ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க, கமிட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ராசியான நடிகை அப்படின்னு சொல்லலாம். வேற யாரும் இல்லை, நம்ம விருமாண்டி படத்தின் புகழ் அபிராமி அவர்கள் தான். ஸோ விருமாண்டியில் மிகப்பெரிய ஹிட்டாகி உச்சத்துக்கு போனவங்க, அதுக்கப்புறம் அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ மீண்டும் கம்பேக் கொடுத்து நிறைய படங்கள்லையும் வெப்சீரிஸ்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த thalapathy sixty நைன்லையும் மிக மிக முக்கியமான கேரக்டரில் அபிராமி கமிட்டாக இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம மக்கள் செல்வன் vijay நடித்த மகாராஜா படத்துலையும் அபிராமி இருந்தாங்க. அந்த படம் என்ன மாதிரியான வெற்றின்னு உங்களுக்கே தெரியும், இரநூத்தம்பது கோடிக்கு மேலே வசூலாயிடுச்சு அந்த படம். அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட வேட்டையன் படத்துலையும் நடிச்சிருந்தாங்க. ஸோ அதுலேயும் அவங்க கவனம் ஈர்த்தாங்க. இப்போது மீண்டும் thalapathy sixty nine படத்தில் அவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக வந்து அது படத்துக்கான ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு தான் சொல்லணும்.